ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. இன்றைக்கி வந்து தைப்பட்டம் பதிமூணாவது நாளுங்க. ஸோ இன்றைக்கி வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த பேக் வந்து அன்றைக்கி அன்றைக்கே வந்துட்டு ஃபில் பண்ணி வச்சது தான். இதில் வந்துட்டு கொஞ்சமாக மண்புழுக்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் வந்துட்டு நம்ம வந்து நாத்தை மாற்றி நட்டுட்டு, இது கூட வந்து அஞ்சு பேக் இருக்கு இல்லையா, இது வந்து அப்படியே விட்டுருந்தேன். பெருசாக வந்து கம்போஸ்ட் எதுவும் போடாமல் அப்படியே விட்டுருந்தனால இதில் வந்துட்டு நான் வந்து வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய அந்த கம்போஸ்ட் இருக்கு இல்லைங்களா. ஸோ இது பாருங்கள், இந்த கம்போஸ்ட் வந்துட்டு ஒரு eighty to eighty five percentage ready ஆயிருக்கும். அந்த மாதிரி கம்போஸ்ட் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் துகள்கள் இருக்குது. நம்ம வந்துட்டு சாண்ட்விச் மெத்தட் மூலிமா போடும்போது அந்த செடி வளர்றதுக்கு ஒரு இன்னும் ஒரு ஒரு மாதம் ஆகும்னு வைங்களேன். ஒரு மாதங்கிறது இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளாவது மினிமம் ஆகும். அப்போது அதை வந்துட்டு அதுக்குள்ளே வந்து இதெல்லாமே வந்துட்டு மக்கிரும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து மெயினாக போடக்கூடிய பொருட்கள் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெங்காயத்தூள், பூண்டுத்தூள், இந்த மாதிரி ஈஸியாக கம்போஸ்ட் ஆகக்கூடிய விஷயங்கள் தான் இருக்குது. ஸோ அங்கங்கே கொஞ்சமாக முட்டையோடு இருக்குது. ஸோ முட்டையோடு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கால்சியம் கொடுக்கும். என்ன இது வந்து கம்போஸ்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுங்க. அதுவும் இல்லாமல் இது வந்து ஒரு பாதி கம்போஸ்ட் ஆயிடுச்சு. ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து கம்போஸ்ட் ஆனதுனால நம்ம வந்து இதை அப்படியே மண்ணில் வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த பேக் பார்த்துட்டிங்கன்னா ஒம்பதுக்கு ஒம்பது பேக்கு. இந்த பேக்கில் ஒரு பேக்குக்கு ஒரு ஒரு செடி அப்படி தான் பிளான் பண்ணியிருக்கேங்க நான். ஸோ இது பார்த்துட்டிங்கன்னா பயோ அசோஸ்பெர்லம் பாஸ்போ பாக்டீரியா எல்லாம் மிக்ஸ் ஆனது தான். ஸோ இதையும் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட நம்ம வந்து போட்டுட்டு கொஞ்சம் கெட்டியான மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்படி போட முடியல அப்படின்னா கொஞ்சமாக தண்ணியில் கலந்து ஊற்றிட்டு நம்ம வந்து மண் போட்டுக்கலாங்க. மேலே தண்ணி பட்டு ஈரமாயிருச்சாட்டிருக்கு. ஸோ ஒரு சின்ன பீஸ் விழுந்துச்சு, போதும். இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்துட்டு நார்மல் நம்ம மண்ணும் கொக்கோ பீட்டு, அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னா இது கலந்து வச்சுருக்கோம், பஞ்சகாவியம் வந்து கலந்து வச்சுருக்கோம். ஸோ அந்த இதை வந்துட்டு மேலே போட்டுக்கணும். இந்த பேக் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட இது வந்து ஃப்ரெஞ்ச் பீன்ஸுங்க. ஸோ இதுவே வந்துட்டு நாற்று போட்டதே வந்துட்டு பூ வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. ஸோ இதை வந்து மாற்றி நட்டு நடவு பண்ணிவிட்டு இது கூட பார்த்துட்டிங்கன்னா தக்காளி போட்டிருக்கேன். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, எப்போ போட்ட தக்காளி எதுனே தெரிலன்னு, இதை வந்து கண்டிப்பாக மாற்றி வச்சாகணுங்க. அப்போ தான் இது என்னென்னே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இது அதுக்கப்புறமா வெண்டை அந்த மாதிரி வந்து மாற்றி வச்சிடலாம். இது கூட பார்த்துட்டிங்கன்னா அந்த பக்கம் ஒரு சில செடிகள் இருக்குது, பார்த்துட்டு வரலாம் என்னென்ன இருக்குன்னு.
இந்த தக்காளி பாருங்கள், இது வந்துட்டு நாற்று போடுறதுக்காக இந்த தொட்டியில் வந்து போட்டிருந்தோம். ஸோ இது வந்து கொஞ்சம் பெரிய தொட்டியாக இருக்கிறனால நம்ம வந்து விட்டுட்டோம். ஒரு ரெண்டு செடி தானே வளர்ந்துட்டு போட்டோம் அப்படின்னு நம்ம விட்டுட்டோம். ஸோ அதில் பாருங்கள், இது வந்து குடம் தக்காளி, பேர் டொமேட்டோன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அது வெரைட்டி தான். இதில் வந்து பூக்கள் வச்சு பிஞ்சு போட்டிருக்கு. இது வந்து கொஞ்சமாக மண்ணை மட்டும் அணைச்சி கொடுத்தோம் அப்படின்னா இதுலேயே நம்ம வளர்த்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட பார்த்துட்டிங்கன்னா இது வந்து வெள்ளரியா முலாம்பழமான்னு ஞாபகம் இல்லை. ஸோ இதையும் வந்துட்டு மாற்றி வச்சுக்கலாம் ஒரு பேக்கில். இது பார்த்துட்டிங்கன்னா கத்திரி நாற்று தான், செவந்தப்பண்டி கத்திரின்னு நினைக்கிறேன். அது வந்து வளருது, கோழி வந்து ஃபுல்லாக இந்த இலையெல்லாம் கடித்து எடுத்துடுது. இதையும் வந்துட்டு ஒரு இதில் வந்து ரீபோர்ட் பண்ணணுங்க. இது வந்துட்டு கம்மியான இடம் இருந்தால் போதும் இந்த செடி பீன்ஸு, ஃப்ரெஞ்ச் பீன்ஸ்க்கெல்லாம். ஸோ நம்ம ஒரு செடியாக வச்சோம் அப்படிங்கும்போது கொஞ்சம் ஸ்பேஷியஸாக வைக்கிறோம்னு வைங்களேன். இப்போ இந்த பெரிய பேக், ரவுண்டு பேக்கு, கீரை பேக்லாம் இருக்கு இல்லையா, பதினெட்டுக்கு பன்னெண்டு அந்த மாதிரி சைஸு, பெரிய சைஸாக. ஸோ அதுக்கெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாலஞ்சு செடி வரைக்கும் வைக்கலாம். நம்ம வந்து சின்னதாக வைக்கிறதுனால ஒரு செடி மட்டும்தான் வைக்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு ரெண்டு நாளுக்கு வந்து நிழல் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வெயிலில் வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம செடி பீன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் மாற்றி வச்சுருந்தோம்னா அதெல்லாம் வந்து இடம் மட்டும் மாற்றி ஷிஃப்ட் பண்ணணும். அந்த செடி எல்லாமே வந்து மாற்றி வச்சாச்சுங்க. ஸோ அதில் பார்த்துட்டிங்கன்னா செடி பீன்ஸு, ஃப்ரெஞ்ச் பீன்ஸு, அதுக்கப்புறமா வெண்டைக்காய், ஒரே ஒரு நாட்டு தக்காளி வந்து மாற்றி வச்சுருக்கேன். பேலன்ஸ் இருக்கக்கூடிய இந்த உரத்தை பார்த்துட்டிங்கன்னா நம்ம செடிகளுக்கு வந்து கொடுத்துடலாம். ரோஜா செடிக்கு, அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி செடிக்கு, கால்சியம் நிறைய தேவைப்படக்கூடிய க தக்காளி செடிக்கு, இதுக்கெல்லாமே நம்ம கொடுக்கணும். இதை ரோஜா செடிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த இடத்த நல்லா இந்த இடத்துல நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சமாக உரம் கொடுத்துக்கலாங்க. ஸோ இந்த கம்போஸ்ட் போடும்போது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த தர்பூசணி, பீர்க்கன், இந்த காய்கறி விதைகளோட சேர்த்து நம்ம போடுறனால அதுலேருந்து விதைகள் வந்து நல்லா முளைச்சி வந்திருக்கு. இந்த கரிசலாங்கண்ணி எல்லாமே வந்து பறிச்சுக்கலாம். ஸோ இது வந்து வளர்ந்து நமக்கு மல்பெரி வந்து வளர விடுறதில்ல. மல்பெரி வந்து நான் சீட்லிங்காக வாங்கிட்டு வந்து வச்சேங்க. கட்டிங்ஸாக வாங்கிட்டு வந்து வச்சுருந்தா இன்னும் சீக்கிரமாக காய் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நம்ம சீட்லிங்காக வாங்கினோம், சின்ன அந்த நாற்று போடுவாங்கள்ல அந்த செடியாக வந்து வாங்கினோம். ஸோ அது வளர்றக்கே ரொம்ப டைம் எடுக்குது. கிட்டத்தட்ட ஒன் இயர்க்கு மேலே ஆச்சு என்கிட்ட வந்து. ஸோ வளர்றக்கே கொஞ்சம் டைம் எடுக்குது, ஆனால் க்ரோத் இருக்குது. இதில் நம்ம இந்த கட்டிங்கை வச்சு வளர்த்து பார்க்கலாம்.
ஸோ அடுத்தது பாருங்கள், இந்த வெள்ளை சங்குப்பூ நல்லா முத்திருச்சு. இது கொஞ்சம் காய விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும், மேலே வந்து பூக்கள் சரியாக வைக்காதுங்க. அதனால் அந்த பச்சை காயாகவே வந்துட்டு நல்லா முத்தின காயை வந்து நம்ம பறித்து எடுத்துட்டு இதை காய வச்சு இதுலேருந்து கூட விதைகள் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாமே இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த உரம் எல்லாமே கொடுத்துட்டு மாற்றி வைக்கிறது, ரீஅரேஞ்ச் பண்ணுற வேலைகள் தான். ஸோ நீங்கள் என்னென்ன வேலைகள் செய்கிறீங்க இன்றைக்கி அப்படின்றத வந்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.